எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Gomatha cow traders. இன்றைக்கி நம்ம பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வத்தக்கறவை மாடு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கை கறவை மாடுங்க. இது மெயினாக பார்த்தீங்கன்னா கன்று போட்டு ஒரு 3 மாதம் 4 மாதம் அப்படி ஆன மாதிரி வத்தக்கறவை மாடுங்க. லோ பட்ஜெட்டில் நிறையா பேர் மாடு வேணும்னு கேட்டிருக்கீங்க. வத்தக்கறவை மாடு ஒரு நாளைக்கு ஒரு 6 லிட்ரு 7 லிட்ரு கறந்தால் போதும் அந்த மாதிரி கேட்டு நிறைய கூப்பிட்ருக்கீங்க. அதுக்காகவே இந்த தடவை வத்தக்கறவை மாடுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேங்க. பாருங்கள், இந்த மாடு எல்லாமே இளராசியான மாடுங்க. ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து அப்படி இருக்கிற மாடு தானுங்க. அருமையான மாடு, நல்ல மடி செட்டு, நல்ல காம்புகளோடு வந்திருக்குங்க. அந்த வகையில் இப்போ நம்ம முதல்ல பார்த்துட்டு இருக்கிற மாடு பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்து கிடேரி. இது மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நெட்டு நீளம்ங்க. நல்ல மடி காம்பு எல்லாம் பாருங்கள், சுத்தமான மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு பால் கறவை பார்த்திங்கன்னா ஒரு 7 லிட்டரெல்லாம் பால் கறக்கிற கெப்பாசிட்டிங்க. காலையில் ஒரு 4, ஈவினிங் ஒரு 3, 4 3 ஒரு 7 லிட்ரு பால் கறக்கிற கெப்பாசிட்டிங்க. நல்ல ஜாதி மாடுங்க. காதெல்லாம் பாருங்கள், நல்ல ஜாதி காம்பு, அருமையான காம்புங்க. பால் நரம்பு இருக்குதுங்க. யார் வேணாலும் கறக்கலாம், பிடிக்கலாமுங்க. எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லைங்க. எஸ்என்எஃப் ஃபேட் லெவல் அதிகமாக வர்ற மாடுங்க இந்த மாடுங்க. நிறைய கேட்குறது பார்த்திங்கன்னா இந்த வெயிலுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி மாடு வேணும்னு நிறைய கூப்பிட்டு கேட்குறீங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நாங்கள் சஜஷன் பண்ணி வாங்கி கொடுக்குற மாடெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிராஸ் மாடுக்கு தான் வந்து நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஊசி போட்டிருக்காங்க, செனை ஊசி போட்டிருக்காங்க. செனை இருக்கா இல்லையாங்கிறது கேரண்டி தெரியலைங்க. சில இப்போ ஹீட்டுக்கு வந்ததுன்னா நீங்கள் ஊசி போடுற மாதிரி இருக்கும். மாடு நல்ல மாடு. இந்த மாடோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 42,000 ரூபா சொல்லியிருக்காங்க. அப்புறம் விலையில் குறைச்சி பேசி நம்ம வாங்கி கொடுத்துடலாமுங்க. 42 ரூபா சொல்லியிருக்காங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக பேசி வாங்கி தர முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கம்மியாக பேசி மாடு வாங்கி கொடுத்துடலாங்க. நல்ல மாடுங்க. மாடு வால் இறக்கம் பார்த்தீங்களா, அருமையான வால் இறக்கமுங்க. கொம்பு பார்த்தீங்கன்னா அழகான முன் கொம்புங்க. கண்ணாமூலியெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகான ரவுண்டு கண்ணாமூலிங்க. சுழி தப்பில்லாத மாடுங்க. மெயின் பார்த்தீங்கன்னா நெத்தி சுழி ஒன்று, ராஜ சுழி ஒன்று இருக்கிற மாதிரி நல்ல மாடுங்க. இந்த மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு போடுங்க. நான் பார்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பேசி வாங்கி தர முடியுமோ அவ்வளோக்கு வாங்கி கொடுத்துடலாமுங்க. அடுத்தது நம்ம பார்க்குற மாடு பார்த்திங்கன்னா HF cross breed மாடுங்க. HF Jersey cross breed மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்து கிடேரிங்க. தலைச்சன்னு ஒரு ஈனிட்டுங்க. ரெண்டாவது ஈத்தில் வத்தக்கறவையாக இருக்குதுங்க. மாடு நல்ல நெட்டு நீளமான மாடுங்க. நல்ல மடி அமைப்பு, மாடு நல்ல துருதுருப்பு உஷார் இருக்குங்க. அதே மாதிரி சுழித்தப்பில்லாத மாடு தானுங்க. இதுவும் சுழித்தப்பில்லை, நெத்தி சுழி ஒன்று ராஜ சுழி ஒன்று இருக்கிற மாதிரி மாடுங்க. எந்த கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகும். இந்த மாடு பார்த்திங்கன்னா ரெண்டு நேரம் பார்த்திங்கன்னா ஒரு 6 லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டிங்க. இதோட விற்பனை விலைன்னு பார்த்திங்கன்னா ரூபாய் 40,000 ரூபா சொல்லியிருக்காரு. விலை வந்து 40,000 ரூபா விலை சொல்லியிருக்காரு. விலை அனுசரித்து பேசி வாங்கி கொடுத்துடலாங்க. இது ஊசி போட்டு 2 மாதம் ஆச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு மாதம் கழிஞ்சு தான் தெரியுங்க செனை இருக்கா இல்லையாங்கிறது. ஊசி போட்டு 2 மாதம் ஆன மாதிரி மாடுங்க இந்த மாடுங்க. நல்லா காதெல்லாம் பார்த்திங்கன்னா அழகான காது, சின்ன கொம்புங்க. கொம்பு கிம்பு எதுவுமே எடுக்காத மாடுங்க. எந்த கிளைமேட்டுக்கு வந்து அடாப்ட் ஆகுங்க. நிறையா பேர் கேட்குறதே பார்த்திங்கன்னா கொண்டு போய் ஒரு 4 ஈத்து வச்சு நாங்கள் கறக்கணும், அதனால் கொஞ்சம் இளராசியான மாடாக வேணும்னு கேட்குறீங்க. அதுக்காகவே நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நல்ல மாடுகளாக செலெக்ஷன் பண்ணி பார்த்து உங்களுக்கு மாடுகளை வீடியோ போட்டிருக்கேங்க.
மாடு நடக்கையில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் தெரியும், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூப்பிடுங்க. அடுத்து நம்ம பார்க்குற மாடு பார்த்திங்கன்னா HF cross breed மாடுங்க. நல்ல நெட்டு நீளமான மாடு. இது ஃபஸ்ட்டு பார்த்த மாடை விடவே கொஞ்சம் இட நீளம் ஜாஸ்தி, கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்திங்க. மாடு நல்ல ஒரு பெருங்கூட்டு வர்க்கம்ங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்ல அருமையான மடி அமைப்பு, நல்ல ரோஸ் காம்புங்க. காம்பு இந்த காம்பு பார்த்திங்கன்னா டைட்டு வராது, அதிகமாக பெருசாக டைட்டு வராது, சன்னமான காம்புங்க. 4 காம்புக்கு நல்ல டிஸ்டன்ஸ் இருக்குது. ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 7 லிட்ரு பால் கறக்கிற கெப்பாசிட்டிங்க. சுழித்தப்பில்லாத மாடுங்க. இந்த மாடு வேணும்னு நினைக்கிறவங்க கூப்பிடுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 41,000 சொல்லியிருக்காரு. அனுசரித்து பேசி வாங்கிக்கலாமுங்க அந்த மாடு. அடுத்தது நம்ம இப்போ 2 ஜோடி மாடு பார்க்குறோமுங்க. இது பார்த்திங்கன்னா அருமையான மடி செட்டுகளோட காரி சட்டையில் இருக்குதுங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா தழைச்ச நீனி ரெண்டாவது ஈத்து கன்று போட்டு அந்த ரெண்டாவது ஈத்தில் வந்து இப்போ வத்தக்கறவையாக இருக்குதுங்க மாடுங்க. அந்த ரெண்டாவது ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் கறவை முடிஞ்சு 4வது மாதம் தொடக்கத்தில் இருக்கிற மாடுங்க இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா. எதுக்காக இது ரெண்டு ஜோடியாக பிடிச்சி போகிறேன்னா ரெண்டுமே ஒரே வயசு, ஒரே பருவம்ங்க, ஒரே மாதிரி கறவை இருக்குதுங்க. அதனால் இந்த ரெண்டையும் ஒரே இதாக போட்டிருக்குங்க. இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா 6 பல்லு கடப்பல்லு இப்போ தான் ஏறுதுங்க. காம்பு பார்த்திங்கன்னா ரெண்டு மாடுகளுக்குமே நல்லா கருங்காம்பு விழுந்துருக்குதுங்க. இந்த காம்புகளுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் மடி வைக்க பிரச்சனை எதுவும் வராதுங்க. இந்த ரெண்டு மாடுகளும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 லிட்ரு ஒரு நாளைக்கு கிறக்கிற கெப்பாசிட்டிங்க. வியாபாரி 8 லிட்டரு கறக்குன்னு சொல்கிறாரு. 8 கறக்காதுங்க, 2 நேரம் சேர்ந்து ஒரு 6 லிட்ரு பால் கறக்கிற கெப்பாசிட்டிங்க. மாடு நல்ல மாடுங்க, 2 நேரம் கறவைங்க, சுழித்தப்பில்லாத மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்திங்கன்னா மாடு ஒன்று 42,000 ரூபா விலை சொல்லியிருக்கிறாரு. அனுசரித்து பேசி வாங்கிக்கலாமுங்க. எல்லா மாடுமே பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டு வர்க்கமான மாடுங்க. இந்த மாதிரி மாடுகள்லாம் வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம எந்த மாடு வேணுமோ அதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு போடுங்க. நான் பார்த்துட்டு என்ன விலை வரும், எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக பேசி வாங்கி கொடுக்கலாம் எல்லாமே உங்கள்கிட்ட சொல்லிடுறேங்க. முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்துடுங்க. இந்த இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு பக்கம் கோவில்பாளையங்கிற வில்லேஜ் நம்ம ஊருங்க. அந்த ஊர் வந்தீங்கன்னா அதிலிருந்து பக்கத்தால் ஒரு 5-6 கிலோமீட்டர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருக்குங்க இந்த மாடுகள்லாம். நேராக நான் உங்களை கூட்டிகிட்டு போய் காமிச்சு விலை பேசி வாங்கி கொடுத்துடலாமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னத்து விற்பனை பதிவு. நிறைய பேருக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்செல்லாம் கூப்பிட்றவங்க இருக்காங்க. அப்படி கூப்பிடல அந்த மாடு இருக்காதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ அப்டேட் பண்ணி அதுலேருந்து ஒரு 2 நாளுக்குள்ளேயே இந்த மாடுகள்லாம் வந்து சேல்ஸ் ஆயிருங்க. இன்றைக்கி அப்டேட் பண்ணுறேங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2 நாளுக்குள்ளே வேணும்னு நினைக்கிறவங்க கூப்பிடுங்க. நல்ல மாடு இதுக்கு வாங்குறதுக்கு உண்டான மாடுங்க, வாங்கி தரேங்க. வாங்க. Thank you for வாட்சிங் my video. Support my channel.